Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் காவியா. ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள் என்றாலும் என் அழகே ஒரு பணக்கார பெண்ணுக்குரியது என்றுதான் சொல்வேன். கண்ணாடியில் என் முகத்தை பார்க்கும்போது நான் பிரமித்து போவேன். ஏன் இந்த அழகுக்கு நான் கொஞ்சம் ஆணவமாகவும் அலட்சியமாகவும் இருப்பதே தப்பே இல்லையே. ஆனால் நான் வீட்டு வேலைகளை பற்றி எல்லாம் கவலைப்படுவதே இல்லை. பாத்திரங்கள், துணி துவைப்பது, சுத்தம் செய்வது என எல்லாவற்றையும் என் அக்கா மயூரிதான் பார்த்து கொள்வாள். மயூரி மிகவும் பொறுமையானவள். இந்த வேலையையும் முகம் சுளிக்காமல் செய்பவள். ஆனால் அம்மாவுக்கும் அவளை மிகவும் பிடிக்கும். இப்பொழுது மயூரி எவ்வளவு நல்லவள், வீட்டை எப்படி பார்த்து கொள்கின்றாள் என்று அவளை புகழ்ந்து கொண்டே இருப்பார். இதை கேட்கும்போது எனக்கு எரிச்சலாக இருக்கும். என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நல்ல விதமாக சொல்ல மாட்டார். ஒரு நாள் அம்மா என்னை பாத்திரம் கழுவச் சொன்னார். நான் என் மென்மையான கைகளை பார்த்தேன். அம்மா, இந்த கைகள் பாத்திரம் கழுவினால் சொர சொரப்பாகிவிடும், என் தன்மை போய்விடும், அது என் அழகுக்கு நல்லது கிடையாது. மயூரி அக்கா இருக்கின்றாள் அல்லவா, அவளை செய்யச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு என் அறைக்கு வந்து விட்டேன். சிறிது நேரத்தில் மயூரி என் அறைக்கு வந்து, காவியா மூன்று நாட்களாக ஒரே படுக்கையை விரித்துதான் இருக்கின்றது, அதை மாற்றிவிடு என்று சொன்னாள். நான் அவளிடம், இப்பொழுது நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், திருமணம் முடிந்ததும் இந்த பொறுப்புகளை நான் பார்த்து கொள்கின்றேன் என்றேன். அதற்கு அவள், வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று முதலில் நீ கற்றுக்கொள் என்றாள். அவள் என்னை வேலை செய்யச் சொல்வது என் அழகின் மீது அவளுக்கு இருக்கும் பொறாமை என்று எனக்கு தெரியும். ஆனால் என் அழகை பார்த்து பொறாமைப்படுகின்றாய், உனக்கு என்னை போன்ற அழகு இல்லை என்று அவளிடம் வெளிப்படையாகவே சொன்னேன். அவள் வருத்தத்துடன், நீ என் தங்கை, நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வெளியேறினாள். அப்போது மயூரி அவ்வளவு அழகு இல்லை. ஆனால் அவளுடைய கண்கள் ரொம்ப ஈரமாகவே இருக்கும். அவளை பார்ப்பதற்கு அனைவரும் அவளுடைய கண்களை புகழ்வார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு பெண்ணின் அழகு அவளுடைய நிறத்தில்தான் இருக்கின்றது. ஒரு நாள் அம்மா ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்தார். தன் தோழியின் மகன், அவன் பெயர் தினேஷ், மயூரியை திருமணம் செய்ய விரும்புவதாக கூறினார். அதை கேட்டு எனக்குள் ஒரு அதிர்ச்சி. அழகான வசீகரமான தினேஷ் எப்படி மயூரியை திருமணம் செய்ய முடியும் என்று, அவன் என்னைதான் திருமணம் செய்ய விரும்புவான் என்று நினைத்தேன். நான் குழப்பத்துடன் என் அம்மாவிடம், அவன் என்னை பெண் பார்க்க வந்திருப்பான், நீங்கள் மயூரி என்று தவறுதலாக கூறிவிட்டீர்கள் என்றேன். ஆனால் அம்மா உறுதியாக, இல்லை காவியா, அவன் தினேஷ் மயூரியை தான் பெண் பார்க்க வந்திருக்கின்றான் என்று கூறினார். இந்த செய்தி என்னை குழப்பமடைய செய்தது.
தினேஷ் மயூரியையும் ஒரு ஜோடியாக இருப்பது எப்படி சாத்தியம் என்று எனக்கு புரியவில்லை. தினேஷ் தனது அம்மாவின் நெருங்கிய தோழியான சஞ்சனா ஆண்டியின் மகன், நன்கு படித்தவர். எங்களைப் போலவே அவர்களின் குடும்பமும் ஒரு நடுத்தர குடும்பம்தான். ஆனால் தினேஷ் பார்ப்பதற்கு பணக்கார தோற்றம் உள்ளவர், நல்ல அழகானவர். அவரிடம் நன்கு பழகும் குணம் கொண்டவர், நிறைய படித்திருக்கின்றார். தற்சமயம் வேலை எதுவும் இல்லாததால் அவரது அப்பாவுக்கு உதவியாக உள்ளார். அவரது குடும்பத்தார்களை சிறுவயதிலிருந்தே வீட்டிற்கு வருவதும் போவதுமாக இருப்பார்கள். சிறுவயதில் நாங்கள் ஒன்றாக விளையாடியிருக்கின்றோம். அப்போதெல்லாம் அவர் மேல் எனக்கு பெரிதாக எண்ணம் எதுவும் இல்லை. ஆனால் எனக்கும் விவரம் தெரிந்த பிறகு இவரை போல ஒரு கணவர் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தேன். ஏனெனில் அப்போது அவர் எனக்கு அழகாக தெரிந்தார். அது மட்டுமல்ல, சஞ்சனா ஆண்டியுடன் எங்கள் வீட்டில் இருவரில் ஒருவராய் எனது மகனுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போது தினேஷ் வாலிப வயதை அடைந்ததால் எங்கள் வீட்டிற்கு இப்போதெல்லாம் அதிகமாக அவன் வருவதில்லை. சஞ்சனா ஆண்டியும் சில மாதங்களாகவே அக்காவின் மேல் பாசமாக இருக்க தொடங்கினார். அந்த ஆண்டி ஏன் மயூரி அக்கா பின்னாடி இப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க என்று எனக்குள்ளேயே ஒரு முணுமுணுப்பு கொண்டிருந்தேன். இப்பொழுதுதான் எனக்கு புரிந்தது. மயூரி அக்கா அந்த குடும்பத்தினருக்கு முன்பாகவே தன் அடக்கத்தையும் பணிவையும் காட்டியிருப்பாள். அதனால்தான் சஞ்சனா ஆண்டி தினேஷை மயூரியை திருமணம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்க வேண்டும். மயூரி போன்ற ஒரு சாதாரணமான பெண்ணை தினேஷ் எப்படி திருமணம் செய்ய சம்மதித்திருப்பான்? ஒருவேளை சஞ்சனா ஆண்டி நீ மயூரியை திருமணம் செய்யவில்லை என்றால் என் முகத்திலேயே முழிக்காதே என்று மிரட்டியிருப்பாரோ என்று நான் நினைத்தேன். அது அநியாயம். என்னால் இதை நம்பவே முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு என் கண்களையே என்னாலேயே நம்ப முடியவில்லை. கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்தபோது தினேஷ் எங்கள் வீட்டில் உட்கார்ந்து என் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். அப்போது மயூரி அக்கா அவனுக்கு சிற்றுண்டி தயாரித்து வெட்கப்பட்டு கொண்டு சமையலறையில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது மயூரி அக்கா ஒரு நாடக நடிப்பை போல நடிக்கின்றாள். தினேஷ் இங்கிருந்து போகும் வரை அவள் வெளியே வரமாட்டாள். வெட்கப்படுவது போல் நடிப்பாள் என்றுதான் நான் நினைத்தேன். நான் நேராக போய் தினேஷுக்கு பக்கத்தில் உட்கார்ந்தேன். என்னை முறைத்த அம்மா, வா, வணக்கம் என்று எதுவும் சொல்ல மாட்டியா என்று என் தலையில் தட்டினார். அம்மா, நான் இப்பொழுது கல்லூரி முடித்து வருகின்றேன். மூச்சு விடக்கூட எனக்கு நேரமில்லை. தினேஷ் சார், நான் மூச்சு விடலாமா என்று கேலியாக கேட்டேன். அப்போது அவன் புன்னகைத்து, நிச்சயமாக, நீ முதலில் தண்ணீர் குடித்து விட்டு வா, அப்புறம் பேசலாம் என்றான். அவனுடைய பதிலை கேட்டு நான் மகிழ்ந்தேன். நாங்கள் பேசிக் கொண்டிருந்த போது மேசையில் ஒரு இனிப்பு பெட்டியை பார்த்தேன். என் இதயம் வேகமாக துடித்தது. மயூரி அக்காவுக்கும் தினேஷுக்கும் நிச்சயம் முடிந்துவிட்டதா என்று என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. ஒரு பையன் அவனுடைய நிச்சயதார்த்தத்தை உறுதி செய்ய அவனே இனிப்பு பெட்டிய எடுத்து வருவது போல இந்த இனிப்பு யாருக்காக என்று நான் கேட்டேன். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கின்றது என்று தினேஷ் சமையலறைக்குள் நின்றிருந்த மயூரி அக்காவுக்கு கேட்கும்படி கூறினான். அவனுடைய கண்கள் இன்னும் மயூரி அக்காவின் மீதுதான் இருந்தன. இதை நான் கவனித்த போது என் இதயம் படபடத்தது. ஏனென்றால் மயூரி அக்காவின் மேல் அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கின்றது. அதனால் இது அவனுடைய சொந்த தேர்வு என்று புரிந்தது. அவன் முட்டாளா? மயூரியை ஏன் அவன் தேர்வு செய்திருக்கின்றான் என்று நான் எனக்குள் கேட்டுக்கொண்டேன். அந்த நேரம் அம்மா சமையலறைக்குள் சென்றாள். அந்த வெளி இடைவெளியை பயன்படுத்தி நான் அவனுக்கு பக்கத்தில் சென்று, தினேஷ் சனே சனா ஆண்டி, உங்களுக்காக மயூரி அக்காவை பெண் கேட்பது உண்மையா என்று கேட்டேன். அவன் புன்னகைத்து, ஆம், அது உண்மைதான் என்றான். சஞ்சனா ஆண்டி உங்களை இதை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தினாரா என்று நான் கேட்டேன். இதை கேட்டு அவனுடைய புன்னகை மறைந்தது. என்னம்மா, என்னை கட்டாயப்படுத்த வேண்டுமா? நீ ஏன் இப்படி பேசுகின்றாய்? மயூரியில் என்ன தவறு இருக்கின்றது? எனக்கு அவளை சின்ன வயதிலிருந்தே பிடிக்கும். நான் ஒரு வேலை கிடைத்த பிறகுதான் அவளை திருமணம் செய்ய வேண்டுமென்று காத்திருந்தேன் என்று அவன் பதிலளித்தான். அப்போது தினேஷின் இந்த பதிலை கேட்டு எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவனுக்கு கண் இல்லையா? என்னை போன்ற அழகை விட்டுவிட்டு மயூரியை தேர்வு செய்திருக்கின்றானே என்று எனக்குள் நினைத்தேன். அவனுக்கு ஒரு வேலை கிடைத்திருந்தது. அவனுடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். ஆனால் என் எதிர்காலம் என்ன ஆகும்? நான் தெருவில் தெரியும் ஆண்களுடன் பேசிக் கொண்டிருக்க வேண்டுமா? நான் பொறாமையால் துடித்து போனேன். அப்போது தினேஷ், உங்கள் சம்பளம் எவ்வளவு என்று நான் கேட்டேன். நான் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். மாதத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் சம்பளம் இருக்கும் என்று அவன் கூறினான். அவன் பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். என் அம்மா சிற்றுண்டிகளை எடுத்து வந்தார். அப்போது தினேஷ் இனிப்பு பெட்டியிலிருந்து ஒரு இனிப்பை எடுத்து, முதலில் என் தங் கைக்கு இனிப்பு ஊட்ட விரும்புகின்றேன் என்று கூறி என் வாயருகே கொண்டு வந்தான். நான் அவனை வெறுப்புடன் பார்த்தேன். நான் ஏன் உன்னுடைய தங்கை? உன்னை நினைத்தால் எனக்கு அருவருப்பாக இருக்கின்றது என்று எண்ணினேன். நான் கோபமாக என் அறைக்கு சென்றேன். நான் அப்போது அழ வேண்டும் போல இருந்தது. ஆனால் எதற்காக அழ வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. என் மனதிற்குள்ளே தினேஷ் போன்ற ஒருவரை நான் மீண்டும் சந்திக்க முடியாது. மயூரி அக்காவுக்கு எப்படி இவ்வளவு நல்ல அதிர்ஷ்டம் கிடைத்தது என்று எண்ணி நான் வருந்தினேன். எப்படியாவது தினேஷை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அப்போது தினேஷ் அக்காவிற்கும் கிடைக்கப் போகின்றாரே என்று நினைத்து அவள் மேல் கோபம் கொண்டேன். சிறிது நேரத்தில் மயூரி அக்கா என் அறைக்கு வந்து, காவியா சாப்பிடு என்றாள். நான் அவளிடம் எங்கிருந்து போ, எனக்கு தலைவலி என்று கத்தினேன். நான் இரண்டு நாட்கள் சரியாக சாப்பிடவே இல்லை. இதை மயூரி அக்கா புரிந்து கவனித்துக் கொண்டே இருந்தாள். காவியா, உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் சாப்பிட மறுக்கின்றாய் என்று அவள் கவலையுடன் கேட்டாள். அப்போது நான் அவளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச விரும்பினேன். மயூரி, நீ என் அக்கா, நீ என் துயரத்தை புரிந்து கொள்வாய் என்று கூறினேன். அவள், சொல்லு, என்ன விஷயம்? நீ சாப்பிடாமல் இருப்பதால் எனக்கு பசியே இல்லை என்றாள். அப்போது என் கண்களில் கண்ணீர் வழிய, மயூரி, எனக்கு தினேஷை பிடித்து விட்டது. அவர் எனக்கு கிடைக்காவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று அழுதேன்.
இதை கேட்டு அவள் முகம் வெளிரி போனது. நீ என்ன சொல்கின்றாய் காவியா என்று அவள் குழப்பத்துடன் கேட்டாள். நான் சொல்வது உண்மை மயூரி. நான் எவ்வளவு அழகாக இருக்கின்றேன் என்று உனக்கே தெரியும். அப்போது தினேஷும் என்னைப் போலவே விரும்புகின்றான் என்று எனக்கு தெரியும் என்று சொன்னேன். ஆனால் அவள் உன்னை போலவே அவரும் உன்னை விரும்புகின்றாரா என்று கேட்டபோது என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. நான் அவளிடம், மயூரி, நீ அவனை காதலிக்கவில்லையே, நீ அவனை திருமணம் செய்தால் பொறுமையாக வாழ முடியும். ஆனால் நான் அப்படி இல்லை. தினேஷ் எனக்கு கிடைக்காவிட்டால் நான் இறந்து விடுவேன் என்று கூறி அவள் காலில் விழுந்து கதறினேன். அவள் என்னை தேற்றினாள். காவியா, அமைதியாக இரு, நான் ஏதாவது செய்கின்றேன் என்றாள். நான் அவளிடமிருந்து இதைத்தான் எதிர்பார்த்தேன். சில நாட்களுக்கு பிறகு சஞ்சனா ஆண்டி எங்கள் வீட்டுக்கு வந்தபோது மயூரி அக்கா சோகமாக இருந்தாள். சஞ்சனா ஆண்டியின் முகத்திலும் ஒரு குழப்பம் தெரிந்தது. வீட்டில் அம்மா, அப்பா மற்றும் சஞ்சனா ஆண்டி ஆகியோர் அமர்ந்திருந்தனர். என் அம்மா சஞ்சனா, மயூரி உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் நிச்சயதாரத்தை விரைவில் முடித்துவிட்டாலும் விடலாம் என்றுதான் நினைத்தேன் என்று கூறினார். அப்போது சஞ்சனா ஆண்டி சோகமாக, நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். தினேஷ் மயூரியை அல்ல காவியாவை தான் திருமணம் செய்ய விரும்புகின்றான் என்று கதை இங்கு முடிவடையவில்லை போல இருக்கிறது. ஆனால் நீங்கள் கொடுத்த டெக்ஸ்ட் இவ்வளவுதான். மீதி இருந்தால் தாராளமாக அனுப்புங்கள், தொடர்ந்து பங்க்சுவேஷன் செய்து தருகிறேன். சஞ்சனா ஆண்டி சோகமாக, நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். தினேஷ் மயூரியை அல்ல காவியாவை தான் திருமணம் செய்ய விரும்புகின்றான் என்று சொல்லி முடித்தார். அந்த வார்த்தைகளை கேட்டதும் வீட்டில் ஒரு கணம் அமைதி நிலவியது. என் அம்மாவின் முகம் ஆச்சரியத்தால் விரிந்தது. அப்பா லேசாக திகைத்து போனார். நான் அறையிலிருந்து எட்டி பார்த்து கொண்டிருந்தேன். என் இதயம் வேகமாக துடித்தது. உள்ளே ஒரு பெரிய மகிழ்ச்சி போத்து கொண்டு வந்தது. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தேன். மயூரி அக்கா தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் துளித்தது. ஆனால் அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சஞ்சனா ஆண்டி தொடர்ந்தார். உண்மையை சொல்ல போனால் தினேஷ் சின்ன வயதிலிருந்தே மயூரியைத்தான் பிடிக்கும் என்று நினைத்தேன். அதனால்தான் நான் இவ்வளவு நாட்களாக மயூரியிடம் பாசமாக இருந்தேன். ஆனால் சில தினங்களுக்கு முன்பு தினேஷிடம் பேசினேன். அவன் தெளிவாகச் சொன்னான், அம்மா, எனக்கு காவியாதான் பிடிக்கும். அவளுடைய அழகு, அவளுடைய திமிர், அவளுடைய எல்லாமே என்னை ஈர்க்குது. மயூரி அக்காவை நான் மதிக்கிறேன், ஆனால் காதலிக்கவில்லை என்று. என் அம்மா இன்னும் குழப்பத்தில் இருந்தார். ஆனால் தினேஷ் இங்கே வந்தபோது மயூரியை பார்த்துத்தானே பேசினான். இனிப்பும் மயூரியை கேட்கும்படி சொன்னா. சஞ்சனா ஆண்டி சிரித்தார். அது என் மகனின் நடிப்பு. காவியா கோபப்படாமல் இருக்க வேண்டும் என்று அவன் திட்டமிட்டு அப்படி செய்தான். உண்மையில் அவன் காவியாவை பார்க்கத்தான் வந்திருந்தான். ஆனால் காவியா அவனிடம் கொஞ்சம் கோபமாக பேசியதால் அவன் கொஞ்சம் பயந்து போனான். அதனால்தான் என்னிடம் வந்து எல்லாவற்றையும் சொன்னான். நான் இனி பொறுக்க முடியவில்லை. அறையிலிருந்து வெளியே வந்து, உண்மையாவா ஆண்டி என்று கேட்டேன். என் குரலில் மகிழ்ச்சி தாங்க முடியாமல் திந்தது. சஞ்சனா ஆண்டி என்ன பார்த்து புன்னகைத்தார். ஆமாம் காவியா, என் மகன் உன்னைத்தான் விரும்புகிறான். நீதான் அவனுக்கு ஏற்ற ஜோடி என்று அவன் நம்புகிறான். மயூரி அக்கா எழுந்து நின்றாள். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தாலும் அவள் முகத்தில் ஒரு லேசான புன்னகை தெரிந்தது. காவியா, நீதான் இதற்கு ஏற்றவள். நான் நான் சந்தோஷமாகத்தான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு என்னை அணைத்துக் கொண்டாள். என் கண்களும் கலங்கின. முதல் முறையாக அக்காவை இறுக அணைத்தேன். சரி அக்கா, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அவள் என் தலையை தடவினாள். பரவாயில்லை தங்கை, உன் மகிழ்ச்சிதான் எனக்கு முக்கியம். அன்று மாலையே நிச்சயதார்த்தம் நடந்தது. தினேஷ் வந்தான். என்னை பார்த்ததும் அவன் கண்களில் ஒரு தனி பிரகாசம். காவியா, நான் உன்னைத்தான் எப்போதும் விரும்பினேன். ஆனால் நீ என்னை ஒரு தம்பி மாதிரி நினைத்ததால் கொஞ்சம் பயந்தேன் என்று சிரித்தான். நான் வெட்கப்பட்டு இனிமே அப்படி நினைக்க மாட்டேன் என்றேன். சில மாதங்களுக்கு பிறகு எங்கள் திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது. மயூரி அக்கா எனக்கு மிக அழகாக மேக்கப் செய்து வைத்தாள். அவள் கண்களில் இன்னும் அதே ஈரம். ஆனால் இப்போது அதில் சந்தோஷமும் கலந்திருந்தது. திருமணத்துக்கு பிறகு நான் தினேஷிடம் கேட்டேன், நீ மயூரி அக்காவை ஏன் அப்படி நடிச்சே? எனக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவன் சிரித்தான். உன் கோபம் கூட எனக்கு பிடிக்கும் காவியா. உன் அழகு மட்டுமல்ல, உன் திமிரும் உன் பொறாமையும் என்னை ஈர்த்தது. நீ உண்மையானவள், அதுதான் எனக்கு வேணும். நான் அவனை அணைத்து கொண்டேன். என் அழகுக்கு இனி ஒரு பொறுப்பும் வேண்டாம், வீட்டு வேலையும் வேண்டாம். ஆனால் இப்போது எனக்கு ஒரு புதிய பொறுப்பு கிடைத்திருந்தது. தினேஷின் மனைவியாக அவனுக்கு ஏற்ற துணையாக இருப்பது. மயூரி அக்கா பின்னாளில் ஒரு நல்லவனை கல்யாணம் செய்து கொண்டாள். அவளுடைய பொறுமைக்கும் அடக்கத்துக்கும் ஏற்ற ஒரு ஆசாமி. அவளுக்கு இரண்டு குழந்தைகள். நாங்கள் அடிக்கடி சந்திப்போம். இப்போது நானும் கொஞ்சம் வீட்டு வேலைகளை செய்ய கற்றுக்கொண்டேன். ஏனெனில் அழகு மட்டும் போதாது, அதை பாதுகாக்க ஒரு நல்ல இதயமும் வேண்டும் என்பதை தினேஷ் எனக்கு கற்றுக் கொடுத்தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அழகு, பொறாம, காதல் எல்லாம் கலந்த ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிக்கோங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். பை. சில வருடங்கள் உருண்டோடின. நானும் தினேஷும் சென்னையில் ஒரு அழகான அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். தினேஷின் வேலை நன்றாக போய்க் கொண்டிருந்தது. எனக்கு ஒரு அழகான குழந்தை பெண் பிறந்திருந்தாள். அவளுக்கு நாங்கள் மயு என்று பெயர் வைத்தோம். மயூரியின் பெயரை சுருக்கி வைத்தது. அக்காவுக்கு அது ரொம்ப பிடித்திருந்தது. மயூரி அக்கா இப்போது ஒரு நல்ல கணவருடன் இரண்டு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். அவள் கணவர் ராஜேஷ் ஒரு ஸ்கூல் ஆசிரியர். மிகவும் அமைதமானவர், பொறுமையானவர். அக்காவுக்கு ஏற்ற ஜோடி. அவர்கள் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவார்கள். நாங்களும் அவர்கள் வீட்டுக்கு போவோம். ஒரு நாள் மாலை நானும் தினேஷும் பால்கனியில் உட்கார்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தோம்.
மயு உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தாள். தினேஷ் திடீரென்று சிரித்தான். என்ன என்று நான் கேட்டேன். ஒண்ணும் இல்லை, நீ அன்று என்னைய தம்பி நினைச்சு கோவப்பட்டது ஞாபகம் வந்துச்சு. அப்போ நான் ரொம்ப பயந்துட்டேன். உன்கிட்ட போய் உண்மையை சொல்லலாமான்னு தயங்கினேன். நான் அவன் தோளில் சாய்ந்தேன். நானும் அப்போ ரொம்ப முட்டாளா நடந்துட்டேன். அக்காவை ரொம்ப காயப்படுத்திட்டேன். அவளோட பொறுமைதான் என்னை இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. தினேஷ் என் கையை பிடித்தான். உன்னோட அழகு என்னை முதல்ல ஈர்த்தது நிஜம். ஆனா உன்னோட உண்மையான மனசு, உன்னோட குற்ற உணர்வு, அக்காவுக்காக நீ அழுதது, அதுதான் என்ன உன்னை காதலிக்க வச்சது. நீ மாறினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் புன்னகைத்தேன். நான் இன்னும் கொஞ்சம் சோம்பேறிதான். ஆனா இப்போ கிச்சனுக்கு போறேன், பாத்திரம் கழுவுறேன், மயுவை குளிப்பாடுறேன். அக்கா, அன்று என்னை வேலைகளை காத்துக்கோ சொன்னது இன்னைக்கு புரியுது. அப்போது என் போன் அடித்தது. மயூரி அக்கா, காவி, நாளைக்கு எங்க வீட்டுக்கு வா. ராஜேஷ் ஒரு ஸ்பெஷல் டின்னர் செய்ய போறார். குழந்தைகளும் உன்னை பார்க்க ஆசைப்படுறாங்க. சரி அக்கா, கண்டிப்பா வரோம். மறுநாள் நாங்கள் அக்கா வீட்டுக்கு போனோம். அங்கே ஒரு சின்ன சர்ப்ரைஸ் காத்திருந்தது. அம்மா, அப்பா, சஞ்சனா ஆண்டி எல்லோரும் வந்திருந்தார்கள். டேபிளில் ஒரு பெரிய கேக். என்ன இது என்று நான் கேட்டேன். அக்கா சிரித்தாள். உனக்கும் தினேஷுக்கும் திருமணமாகி ஐந்து வருஷம் ஆகுது இன்னைக்கு. அதை கொண்டாடத்தான். நான் அதிர்ச்சியில் அம்மாவை பார்த்தேன். அம்மா, நீங்க எல்லாம் இதை ஏற்பாடு பண்ணினீங்களா? அம்மா என்னை அணைத்து கொண்டார். ஆமாம் காவி, நீ அன்று ரொம்ப திமிரா இருந்த. ஆனா இன்னைக்கு நீ ஒரு நல்ல மனைவியா அம்மாவா மாறிட்ட. அதுக்கு நாங்கெல்லாம் நன்றி சொல்லணும். சஞ்சனா ஆண்டி வந்து என்னை ஆசீர்வாதம் செய்தார். என் மகனுக்கு நீதான் சிறந்த துணை. உன்னோட அழகு வெளியில இருக்கு, ஆனா உன்னோட மனசு இப்போ ரொம்ப அழகா மாறிட்டது. நான் கண் கலங்கினேன். அக்காவை பார்த்தேன். அவள் கண்களில் அன்றைக்கு இருந்த அதே ஈரம், ஆனால் இப்போது அதில் பெருமை கலந்திருந்தது. கேக் வெட்டினோம். எல்லோரும் சிரித்து பேசினோம். குழந்தைகள் சுற்றி ஓடினார்கள். மயு என் கையை பிடித்து கொண்டு அம்மா அழகு என்று சொன்னாள். நான் அவளை தூக்கி கொண்டேன். ஆமாம் டார்லிங், ஆனா அழகு மட்டும் போதாது, நல்ல மனசும் வேணும். அதை நான் உனக்கு கத்